நிறைய கூட்டங்களுக்கு நிறைய சபைகள்ல நிறைய போதகர்களை அழைக்கிறாங்க. அதுல எப்படிப்பட்டதாக காணிக்கை விதைக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கார்ல வருகிற போதகருக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் விதைக்கிறாங்க. அதே பஸ்ல வந்து போகிற போதகருக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் விதைக்கிறாங்க. அதே டூ வீலர்ல டூ வீலர்ல வந்து போற போதகருக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் விதைக்கிறாங்க. ஆனா பேர் என்ன? ஊழியர்கள். அவர் கார்ல வரட்டும், பிளைட்ல வரட்டும், சைக்கிள்ல வரட்டும், ஏதோ ஒரு விதத்துல வரட்டும், ஆனா ஊழியர் தானே. பிளைட்ல வர்ற ஊழியக்காரனுக்கு ஒரு லாட்ஜ் ரூம் எடுத்து தங்க வச்சு அவருக்கு செலவை எல்லாம் பொறுப்பெடுத்துக் கொண்டு எல்லாம். ஆனா செய்தி ஒண்ணும் இருக்காது, ஒரு அசைவும் அசையாத, ஒரு மாற்றம் இருக்காது. ஆனா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுப்பாங்க. அதே ஒரு கிராமத்துல இருந்து ஒரு ஊழியக்காரர் வந்து செய்தி கொடுத்தா இடத்துல இருக்கிற வல்லமை ஏரோப்ளான்ல வந்து இறங்குறாங்களே அவங்க கிட்ட கிடையவே கிடையாது. ஏன்னா கிராமத்துல இருக்கிற ஊழியர் இரவும் பகலும் கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடப்பாரு. இந்த பிளைட்ல வந்து இறங்குறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் அவங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, வேதத்தை படிப்பதற்கு நேரம் இருக்காது. எப்படின்னு கேட்டா, இன்று இங்க இங்க ஒரு கூட்டங்கள் இருக்கும், நாளைக்கு கர்நாடகால, அடுத்தது மகாராஷ்டிரா, அடுத்தது குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், இப்படி அப்படியே அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, அப்படியே கூட்டங்கள் போய்கொண்டே இருக்கும். பைபிள் படிப்பதற்கு நேரம் இருக்காது, ஜெபிப்பதற்கு நேரம் இருக்காது. ஆனா வெளிப்புறமான தோற்றத்தினால ஜனங்கள் கவரப்படுகிறார்கள், ஊழியர்களை கவரப்படுகிறார்கள்.